வணக்கம். இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளோடு நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். சனிக்கிழமை பொதுவாக சனி ஞாயிற்றுக்கிழமைகள் செய்திகள் குறைவாக இருக்கும். இல்லாவிட்டால் அதிரடி செய்திகளும் தொடர்ச்சியாக இன்றைய நாள் இருக்கும் என்று ஒரு சில செய்திகளின் தொடர்ச்சிகள் இன்றைய நாளில் இருக்கின்றன. நேற்றைய நாளின் செய்திகளின் தொடர்ச்சியாக அதை வெளியே எதிர்பார்க்கப்பட்ட ஆனால் எதிர்பார்க்கப்படாத ஒரு விடயம் இன்றைய நாளில் நடந்தது. இன்று காலையிலேயே காலை 10 மணி அளவில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர் யோஷித ராஜபக்ச கைது செய்யப்பட்டுள்ளனர். பண தூயதாக்கல் திட்டத்தின் கீழே இல்லாவிட்டால் பணச்சலவை பண மோசடி நடவடிக்கையின் மூலமாக இவர் இப்போது கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் வருகின்ற 27ஆம் தேதி திங்கட்கிழமை வரை தடுப்பு காவலில் வைக்க நீதிமன்றம் இவருக்கு அனுமதி வழங்கியிருப்பதாகவும் இப்போதைய செய்திகள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே பண மோசடி குற்றச்சாட்டு இவர் மீது இருந்தது. ஆனால் இந்த நிலத்தின் அடிப்படையிலான மோசடி நடவடிக்கைகள் தொடர்பாக இவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி பேச்சுக்கள் இருந்தன. அண்மையில் இடம்பெற்றிருந்த நடவடிக்கைகளின் அடிப்படையில் வாக்கு மூலம் வழங்க இவரும் அவருடைய சித்தப்பாவான முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவும் குற்ற புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அதற்கு பிறகு இந்த நாளில் இந்த கைது இடம்பெற்றிருக்கிறது. இந்த கைது தொடர்பான முழுமையான விடயங்களை இன்றைய செய்திகளில் உள்ளடக்கி கொண்டு வந்திருக்கிறேன். இதேவேளையிலே அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இரண்டு முக்கியமான விடயங்களில் இன்றைய நாளில் செய்திகளோடு சம்பந்தப்பட்டவராக இருக்கிறார். ஒன்று, அதானி குழுமத்தின் ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்பட்டது குறித்து நேற்று நாளில் வெளியான தகவல். இலங்கை அரசாங்கம் சார்பாக உத்தியோகபூர்வமாக எந்த ஒரு தகவலும் வெளிப்படுத்தப்படாத நிலையில் இன்றைய நாளில் அமைச்சரவை பேச்சாளராக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இது தொடர்பான முதலாவது கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதேவேளையில் இன்னும் ஒரு முக்கியமான விடயமாக இந்த நாளை பொறுத்தவரையில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சுற்றுலா பயணிகள் தொடர்பாக எழுந்த ஒரு முறைப்பாடு சமூக வலைத்தளத்தில் வைரலாக பரவிய ஒரு காணொலி ஒன்றுக்கு இன்று பதில் வழங்க வேண்டியிருந்திருக்கிறது. அதை பற்றிய விடயங்களை கொண்டு வருகிறேன். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் நேற்றைய நாளில் தொடங்கிய உண்ணாவிரத போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதேவேளையில் நேற்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற பொங்கல் நிகழ்வு, அதைத் தொடர்ந்து இடம்பெற்ற மீனவர்கள் அமைப்பின் சந்திப்பு, இந்த இரண்டு விடயங்களும் ஒரு விதத்தில் சர்ச்சையாகவும் இன்னொரு விதத்தில் பரபரப்பாகவும் பார்க்கப்படுகின்றன. அவை பற்றிய செய்திகளையும் கொண்டு வருகிறேன். முழுமையான விடயங்களோடு இப்பொழுது விரிவான செய்திகளுக்குள் செல்வோம். இன்று காலை யோஷித ராஜபக்ச அவர்கள் கைது செய்யப்பட்டதை பற்றி நான் ஒரு முழுமையான தகவல் தொகுப்பு காணொலி ஒன்றை இன்று பிற்பகல் வேளையில் அவர் கைது செய்யப்பட்டு 4 மணித்தியாலங்களில் அதுவரை இடம்பெற்ற முழுமையான சம்பவங்களின் தொகுப்பை உங்களுக்கு வழங்கியிருந்தேன்.
இரண்டாவது மகனான யோஷித ராஜபக்ச இன்று குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் காலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். பெலியத்த பகுதியில் வைத்து இன்று காலை அவர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மானதுங்க தெரிவித்தார். முறையற்ற விதத்தில் சொத்துக்களை சேகரித்தார் மற்றும் சொத்து மோசடி என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்றும் இது தொடர்பான மேலதிக தகவல்கள் விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் போலீஸ் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. போலீஸ் பேச்சாளர் தெரிவித்த மேலதிக தகவல்களின் அடிப்படையில் சட்டமா அதிபரின் ஆலோசனைகளின் அடிப்படையில் சில சொத்து மோசடி தொடர்பான பண மோசடி தொடர்பான குற்றச்சாட்டுகள் உறுதிப்படுத்தப்பட்டதை அடுத்து இவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது.
அண்மையில் கதிர்காமம் மாணிக்க கங்கை பகுதியில் கைவிடப்பட்டுள்ள நிலையில் காணப்பட்ட மாளிகை ஒன்று தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னாள் ஜனாதிபதி gotabaya rajapaksa வாக்குமூலம் வழங்க அழைக்கப்படுவதற்கு முதல் யோஷித ராஜபக்ச விசாரணைகளுக்காக அழைக்கப்பட்டிருந்தார் என்பது முக்கியமானது. அந்த கதிர்காமம் பிரதேசத்தில் உள்ள காணியின் உரிமை தொடர்பாக யோஷித ராஜபக்ச மீது முதலில் குற்றம் சுமத்தப்பட்டு அவர் கடந்த 3ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலத்தை வழங்கியிருந்தார். அதன் பின்னர் gotabaya rajapaksa ஜி ராஜபக்ச என்ற பெயரில் பதிவாகியுள்ள அந்த காணி தொடர்பாக தனக்கு எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை என்ற வாக்குமூலம் அளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. சற்று முன்னர் கிடைத்திருக்கின்ற மற்றொரு தகவலின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் யோஷித ராஜபக்சவை கைது செய்வதற்கு சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட முக்கியமான விடயம் ஒன்று காரணமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ரத்மலானை ஸ்ரீமல் பிரதேசம் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு இடத்தில் உள்ள டெய்சி ஃபாரஸ்ட் அல்லது Daisy achchi என்பவருக்கு சொந்தமான காணி தொடர்பான வழக்கு விடயம் தொடர்பாகவே கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று தெரிய வருகிறது. டெய்சி ஃபாரஸ்ட் அல்லது Daisy achchi எனப்படுபவர் யோஷித ராஜபக்சவின் பாட்டியார் ஆவார். காணி மோசடி மற்றும் பண மோசடி தொடர்பாக அண்மையில் இவரும் கைது செய்யப்பட்டு பின்னர் கடந்த ஜனவரி மாதம் 9ஆம் தேதி பிணை வழங்கப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்று பகல் வேளை வரை வந்த முழுமையான தகவல்கள். அதற்கு பிறகு இடம்பெற்ற சம்பவங்கள் இன்று கொழும்பு மேலதிக நீதிவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார் யோஷித ராஜபக்ச. இதன் அடிப்படையில் அவர் மீதான வழக்கு தொடரப்பட்டு குற்றக்கோவைகளின் அடிப்படையில் இப்போது இருக்கின்ற இலங்கையின் சட்டக்கோவைகளின் அடிப்படையில் இவர் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று போலீசார் அறிவித்திருந்தார்கள். எனவே இதன் அடிப்படையில் 2006ஆம் ஆண்டு 5ஆம் இலக்க பண தூய்தாக்கல் தடை சட்டத்தின் கீழே யோஷித ராஜபக்சவை குற்றவாளியாக பெயரிடுவதற்கு போதுமான சாட்சியங்கள் காணப்படுவதாக சட்டமா அதிபர் வழங்கிய ஆலோசனைக்கு அமையவே அவர் இன்றைய நாளில் கைது செய்யப்பட்டிருந்தார். இன்று பின்னர் புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இதன் அடிப்படையில் யோஷித ராஜபக்சவை பொறுத்தவரையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது புதல்வர். இவர் முன்பு கடற்படையில் இருந்தவர். கடற்படையில் பதவி உயர்வோடு தான் கடற்படையில் நியமனம் பெற்றுக்கொண்டார். இங்கிலாந்திலே கடற்படை சம்பந்தமான பட்டப்படிப்பு உயர்கல்வி கற்றவர் என்ற அடிப்படையில் கடற்படையில் சேர்ந்த பிறகு இவர் அதற்கு பிறகு mahinda rajapaksa இரண்டாம் தடவையாக ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு அவரது ஆலோசகர்களில் ஒருவராக, அவரது பணிக்குழாமில் ஒருவராக நியமிக்கப்பட்டது முக்கியமானது. கடற்படையில் இருந்த காலத்தில் மிக கோலாகலமாக இவரது திருமணம் இடம்பெற்றது. கடற்படை அதிகாரிகள் அத்தனை பேரது வரவேற்போடு சேர்த்து மிக கோலாகலமாக இவரது திருமணம் இடம்பெற்றது. அந்த காலத்தில் சர்ச்சைக்குரியதாக மாறியிருந்தது. mahinda rajapaksa தன்னுடைய சொத்து சேர்ப்பிலே இவரையும் ஒரு மிக முக்கியமான பங்காளராக மாற்றியிருந்தார் என்பதுதான் படுபயங்கரமாக சொல்லப்பட்டு வருகின்ற ஒரு குற்றச்சாட்டு. அதே போல முன்பு இடம்பெற்ற வசீம் தாஜுதீனின் கொலை சம்பவம் தொடர்பாகவும் இவர் மீது விரல்கள் நீட்டப்பட்டிருந்தன, இவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. முன்னாள் ரக்பி விளையாட்டு வீரர்களில் ஒருவராக இவர் இருந்தார். வசீம் தாஜுதீன் அவர்களோடு மிக நெருக்கமான நட்புடையவராகவும் பின்னர் அவரோடு பகைமை பாராட்டிய ஒருவராகவும் இவர் காணப்பட்டார் என்று சொல்லப்படுது. ஆனால் இன்றைய நாளும் கைது இடம்பெற்றது இந்த பணத்தூய்தாக்கல் இல்லாவிட்டால் பணத்தூய்தாக்கல் தடை சட்டத்தின் கீழ் பண மோசடி தொடர்பாக, காணி மோசடி தொடர்பாக என்று சொல்லப்படுகிறது. இப்போது இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி எங்கள் மத்தியில் வரும். இன்றைய நாளின் பரபரப்பான புகைப்படம் ஒன்று இருக்கிறது. அது ஒரு பக்கம், அது ஒரு வைரல் புகைப்படமாக சமூக வலைத்தளங்களில் எழுந்திருக்க மக்கள் பல பேர் கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு முதல் இந்த டெய்சி ஃபாரஸ்ட் என்று சொல்லப்படுகிற Daisy achchi யார், அவர் எப்படி ஆட்சி ஆனார் என்று சொல்லி கேட்டால், அவர் தான் ஆட்சி, இவர்களது ராஜபக்சவின் புதல்வர்களது ஆட்சி. அவர் ஆட்சி அல்ல, ஆட்சியில் அவர்கள் முன்பு இருந்தவர்கள், இவர் ஆட்சி, அதாவது அம்மம்மா பாட்டி.
மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர்களான நாமல், யோஷித, அதுபோல ரோஹித் ஆகியோரது ஒரு விதமான பாட்டி, அதாவது ஷிராணி Rajapaksa அவர்களது உறவினர், அவர்களது ஆண்டி. எனவே இவர்களுக்கு பாட்டியாக இருந்தார். அவர் கல்கிசையில் பெற்றுக்கொண்ட வீடு தொடர்பாகவே சர்ச்சை எழுந்ததை அடுத்துதான் அவர் அண்மையில் அழைக்கப்பட்டிருந்தார் நீதிமன்றத்துக்கு. டெய்சி ஃபாரஸ்ட் அவர் கடந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி அவருக்கு முதலில் பிணை வழங்கப்பட்டிருந்தது. மீண்டும் அவர் அண்மை காலமாக அழைக்கப்பட்டு கடந்த ஜனவரி மாதம் 9ஆம் தேதி அவருக்கு மீண்டும் பிணை வழங்கப்பட்டது. இது கிட்டத்தட்ட 8 வருடங்களாக தொடர்கின்ற ஒரு வழக்கு. ரத்மலானை பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற ஒரு வீடு, அந்த ஒரு சொகுசு வீடு ஒன்று, இது மோசடியான முறையில் இவரால் பெற்றுக்கொள்ளப்பட்டது என்று குறிப்பிட்டு கடைசியாக இந்த வழக்கு எடுக்கப்பட்ட நாள் ஜனவரி மாதம் 9ஆம் தேதியாக அமைந்திருந்தது. எனவே இதன் அடிப்படையில் அது 34 மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஒரு வீட்டு சம்பந்தப்பட்ட வழக்கிலேயே இந்த விடயம் இங்கே இருப்பதன் காரணமாக சொல்லப்படுகிறது. சிறிமேல் பிரதேசம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரதேசத்தில் ரத்மலானை பகுதியில் இந்த வீடு இருக்கிறது. எனவே குடும்பமே இப்படி காணி மோசடி மற்றும் வீட்டு மோசடி போன்ற விடயங்களில் சம்பந்தப்பட்டிருக்கிறதா என்று மக்கள் ஒரு பக்கம் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே பாட்டியாரின் வழக்கு ஒன்று தொடர்பாக இப்பொழுது பேரனும் அழைக்கப்படுகின்றார். இதே வேளையிலே பேரனும் இல்லாவிட்டால் இவரும் இவர் சித்தப்பாவும் சம்பந்தப்பட்டுதான் அந்த கதிர்காமத்தில் உள்ள சொகுசு பங்களா, மாணிக்க கங்கை பிரதேசத்தில் உருவாக்கப்பட்ட சொகுசு பங்களா தொடர்பான வழக்கு விடயங்களில் அந்த காணி உரிமையாளர் வந்து ஜி Rajapaksa என்பவரது பெயர் குறிப்பிடப்படுகின்றது. அவர் காணி உரிமையாளராக அல்ல, அந்த காணிக்கு மின்சாரம் பெற்றுக்கொள்வதற்காக பெயர் குறிப்பிடப்பட்டவராக ஜி Rajapaksa இருந்தார். ஆனால் அந்த ஜி Rajapaksa கோட்டாபய நான் அவனில்லை என்று சொல்லி அவர் குறிப்பிட்டு விட்டார். ஆனால் அண்மையில் வாக்குமூலம் வழங்க சென்ற வேளையில் கோட்டாபய ராஜபக்சவுக்கு முதல் வாக்குமூலம் வழங்க அழைக்கப்பட்டவராக இருந்திருந்தார் யோஷித்த Rajapaksa. இவர்கள் இரண்டு பேரும் தங்களுக்கு அப்படி யாரையும் தெரியாது என்று சொல்லி குறிப்பிட்டு விட்டார்கள். அந்த சொகுசு பங்களாவை பொறுத்தவரையில் அது இராணுவத்தினரால் உருவாக்கப்பட்டது என்று சொல்லி அருகில் உள்ள மக்கள், இதுவரை காலமும் அங்கே வாழ்ந்த மக்கள் பல பேர் குறிப்பிடுகிறார்கள். அவர்கள் தாங்கள் இந்த இராணுவத்தினர் இந்த பங்களாவை உருவாக்கியதை கண்டதாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் கடந்த ஆட்சி காலத்திலே. ஆனால் இப்போது அது யாருமற்ற பாழடைந்து போன ஒரு பங்களாவாக மாறுகிறது. மிகப்பெரிய சொகுசு பங்களா அது பார்க்கும்போதே மிகப்பெரிய ஒரு சொத்து சேர்க்கப்பட்ட ஒரு பங்களாவாக அது மாறி இருப்பதாக தெரிகிறது. ஆனால் அதை யாரும் இப்போது பயன்படுத்துவதில்லை என்பது மிக மனம் வருத்தத்துக்குரிய ஒன்று. அதை இப்போது அரசாங்கம் யாரும் உரிமை கோராவிட்டால் அரசாங்கம் அதை பயன்படுத்தி அதை சுற்றுலா பயணிகளின் ஸ்தலங்களாகவோ இல்லாவிட்டால் வேறு விதமாக அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதை தான் நாங்களும் இப்பொழுது எதிர்பார்த்திருக்கிறோம். எனவே அரசாங்கம் அதன் பயன்பாட்டை சரியான முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். மிகப்பெரிய ஒரு ஆடம்பர பங்களா, ஆனால் கடந்த ஒரு 6-7 ஆண்டுகளாக யாரும் பயன்படுத்தாத நிலையில் இருப்பது போல தென்படுகிறது. இப்படி இருக்கும்போது இன்று ஒரு புகைப்படம் ஒன்று சமூக வலைத்தளங்களில் மிக பரபரப்பாக வைரலாக பரவப்பட்டு வருகிறது. ஹாப்பி கஸ்டமர் என்ற பெயரோடு பரப்பப்படுகின்ற சமூக வலைத்தளங்கள், உங்களுக்கும் அந்த புகைப்படம் உங்களது கைகளில் கிடைத்திருக்கலாம். யோஷித்த Rajapaksa விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்படுகிறார். நீதிமன்றத்து மன்னிக்கவும், போலீசாரிடம் அவர் உட்கார்ந்திருக்கின்ற காட்சி, விசாரணைகளுக்கு அவர் குற்ற புலனாய்வு பிரிவினரால் அழைக்கப்பட்ட வேளையில் அங்கே இருக்கிறார். சாதாரணமாக எங்களில் யாராவது ஒருவர் அழைக்கப்பட்டால் இப்படி கூலாக இருக்கலாமா, இப்படி புகைப்படம் எடுக்க எங்களை அனுமதிப்பார்களா என்று கேட்டால், ஒன்று தான் ஏதோ விசிட்டர் ஆக ஒரு ஹோட்டலுக்கு போயிருக்கிறேன், இல்லாவிட்டால் எங்கேயோ ஒரு மாலுக்கு போயிருக்கிறேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் திரும்பி வந்து விடுவேன் என்று உறுதியாக சொல்வது போல இருக்கிறது அந்த சிரிப்பு.
கடந்த காலங்களிலும் யோஷித கைது செய்யப்பட்டிருந்தார். பண மோசடி மற்றும் இதர குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் மீண்டும் இலகுவாக திரும்பி வந்துவிட்டார். இம்முறையும் அவ்வாறு தான் இடம்பெற்று விடுமா என்பது மக்கள் அங்கீகரிக்கின்றனர், மக்கள் அங்காளைக்கின்றார்கள். இந்த நாளில் சமூக வலைத்தளத்தில் இந்த புகைப்படம் பதியப்பட்ட பிறகு எழுப்பப்பட்ட கேள்விகளில் மிக முக்கியமான ஒன்று நான் பார்த்தேன். ஒருவர் கேட்டுக்கின்றார், ஒரு பெண் வந்து கேட்டுக்கின்றார் இந்த கேள்வியை. If it was any other citizen of this country, the first thing the cops would have done is hammer the daylights of the person. We are yet to witness one country one law status என்று சொல்லி குறிப்பிடுகிறார்கள். இது மட்டுமல்லாமல் இன்னும் பல பேர் குறிப்பிடுகிற விடயம், கைது செய்யும் போது அதி சொகுசு ஆடம்பர கார்களில் இவர்களை அழைத்துக் கொண்டு செல்வது, வேன் டுவல் ஏசி பொருத்தப்பட்ட வேனிலே சென்று கைது செய்வது, சொகுசாக அவர்கள் இருக்க விடுவது போன்ற விடயங்கள் எல்லாம் எங்களை பிடித்தால் இப்படி நடைமுறைப்படுத்துவார்களா, எங்களுக்கு ஒரு சட்டம் இவர்களுக்கு ஒரு சட்டமா என்று சொல்லி கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். என்னென்றாலும் முன்னாள் ஜனாதிபதியின் குடும்பத்தினர், பழைய அரச குடும்பத்தின் இளவரசர்களாக இருக்கின்றவர்களில் ஒருவரை கைது செய்தது என்று சொல்லி போலீசார் கொஞ்சம் மரியாதையாக நடத்தியிருக்கலாம் பொறுத்திருக்கிறது. ஆனால் சட்டம் தன்னுடைய நடவடிக்கைகளை சரியான முறையில் எடுக்கும் என்று சொல்லி நாங்கள் கருதுகிறோம். இன்னும் ஒன்று, இது ஒரு ஆரம்பமாக இங்கே இருக்கட்டும். இந்த சொத்து குவிப்பு போன்ற விடயங்களில் இன்னும் பல பேர் இந்த விடயங்களில் சம்பந்தப்பட்டவர்களாக கைது செய்யப்பட வேண்டிய சந்தேக நபர்களாக இருக்கின்றார்கள். மக்கள் தொடர்ச்சியாக அவர்களை பற்றி குறிப்பிட்டு வந்திருக்கின்றார்கள். அதுபோல இவர்களால் சூறையாடப்பட்ட நாட்டின் பொது சொத்தாக இருந்தால் அந்த சொத்து மறுபடி எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமானது. கடந்த காலங்களில் வெளியான ஒரு செய்தி ஒன்று முன்பு இருந்தது. முன்பு ஜனாதிபதியாக mahinda rajapaksa இருந்த வேளையில் அவரது இரண்டாவது பதவிக்காலத்தின் போது பரிசுக்கு ஒரு தடவை போயிருந்தார்கள். அப்போதைய முதற் பெண்மணியாக இருந்த திருமதி ராஜபக்சவும் இந்த Daisy ஆச்சியும் அவர்களது செலவு 10 நாட்களில் $250 மில்லியன் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருந்தது. இது பற்றிய பல்வேறு ஆதாரங்கள் சமூக வலைதளங்களிலும் சிங்கள ஆங்கில ஊடகங்களிலும் வெளியாகி இருந்தன. அப்படியாக இருந்தால் அந்த விசாரணைகளும் ஆதாரங்கள் இருந்தால் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதை இங்கே வலியுறுத்துகிறோம். ஆனால் இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இப்படியான விடயங்களில் தாங்கள் தகுந்த நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி அறிய தந்திருக்கின்றார்கள். உடனடி நடவடிக்கை இது பற்றி எடுக்கப்படும் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதை பற்றிய நம்பிக்கையை மக்கள் மனதில் ஏற்படுத்தப்படுகிறது பார்க்கலாம். அதேபோல இன்று அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற கூட்டத்தை நடத்திய அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த விடயம் பற்றி குறிப்பிட்டிருந்தார். இது Rajapaksa குடும்பத்தினர் மீதான பழிவாங்கல் நடவடிக்கை எதுவும் கிடையாது. காரணம், நேற்று தான் mahinda rajapaksa நீதிமன்றத்தை நாடியிருந்தார் தன்னுடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்டதை பற்றி. எனவே இன்றைய நாளில் உடனடியாக இந்த கைது இடம்பெற்றிருப்பதானது நீங்கள் அப்படி செய்தால் நாங்கள் இப்படி செய்வோம் என்பது போன்ற did for tata என்று சொல்லி பல பேர் கேட்டதுக்கு தான் இல்லை. அப்படியான எந்த ஒரு பழிவாங்கல் நடவடிக்கையும் இல்லை. யாராவது எங்கேயாவது சொத்துக்களை இலங்கையை பொறுத்தவரையில் மோசடியான முறையில் இல்லாவிட்டால் சட்டபூர்வம் இல்லாமல் வாங்கியிருந்தால், சந்தேகப்படும்படியாக வாங்கியிருந்தால் உடனடியாக CID இது பற்றி புலனாய்வு பிரிவு உடனடியாக விசாரணைகளை மேற்கொள்ளும். அதுபோல சட்டம் அங்கே சரியான முறையில் பயன்படுத்தப்படும். அவர்கள் மீதான நடவடிக்கைகள் சட்டத்தின் அடிப்படையில் இடம்பெறும். யோஷித என்ற தனிநபர் கைது செய்யப்பட்டது பண மோசடி மற்றும் நிதி மோசடி குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலேயே தவிர mahinda rajapaksa என்பவரின் மகனாக அல்ல என்று சொல்லி மிக தெளிவாக இந்த விடயத்தை சொல்லுகின்றனர். இதுபோல இந்த சந்தேக நபர்களாக கைது செய்யப்பட்டோருக்கு இப்படியான விடயங்களின் போது அவர்களுக்கு பிணை வழங்கப்படுமா என்று கேட்கப்பட்ட விடயத்தில் அது சட்டத்தின் அடிப்படையில் நடக்க வேண்டிய விடயம். பிணை அவர்களுக்கு கிடைக்கலாம். மற்றபடி பிணையை தடுப்பது இல்லாவிட்டால் ஒருவரை பிடிப்பது போன்ற விடயங்களில் அரசாங்கம் எப்போதும் செயற்படாது. அரசாங்கம் நீதித்துறைக்கும் சட்டத்துறைக்கும் பாதுகாவலாக இருக்கும். அதற்கு துணையாக தன்னுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற சுயாதீனத்தை போலீசாருக்கு வழங்கி இருக்கிறது என்று சொல்லி குறிப்பிட்டு தெளிவுபடுத்தியிருக்கிறார். இந்த இடத்திலே இந்த மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பற்றி இறக்கப்படுகின்ற பல பேரும் இங்கே இருக்கின்றார்கள்.
அவர்களுக்கு ஒரு சில விடயங்களை இங்கே தெளிவுபடுத்த வேண்டியது அவசியமாகிறது. mahinda rajapaksa ஒரு முன்னாள் ஜனாதிபதி. இதே போல இந்த அவரது ஆட்சி காலத்திலே யுத்தம் வெல்லப்பட்ட வேளையில் அதற்கு காரணகர்த்தாவாக மிக பெரிதாக கொண்டாடப்பட்டவர் அப்போது இராணுவ தளபதியாக இருந்த சரத் பொன்சேகா. அவரும் அதற்கு உரிமை கோரியிருந்தார். பின்னாளில் மண்ணின் மைந்தர்களாக அதற்கு உரிமை கோரியிருந்தார்கள் ராஜபக்சக்கள். அந்த வேளையில் அவர்களுக்கு துணையோடு துணையாக இருந்தவர்களில் ஒருவர் இப்போது ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக் என்பதை ஞாபகப்படுத்த வேண்டும். யுத்த வெற்றியில் அவர்களும் பால் கொடுத்து கொண்டாடி இருந்தார்கள் என்பதை பல பேர் மறந்திருக்க மாட்டார்கள். ஆனால் இந்த விடயம் எப்படி என்று சொன்னால், உடனடியாக சரத் பொன்சேகா அதற்கு பிறகு அடுத்த தேர்தலிலேயே மஹிந்த ராஜபக்சவை எதிர்த்து போட்டியிடுகிறார் 2010ஆம் ஆண்டு. அந்த தேர்தலில் அவர் போட்டியிடுகின்ற வேளையில் அவரை தடுத்து நிறுத்துவதற்காக இடம்பெற்ற மிக முக்கியமான விடயங்களில் ஒன்று, சரத் பொன்சேகாவின் பாதுகாப்பு உடனடியாக ரத்து செய்யப்பட்டு அவரது முழுமையான இராணுவ உடைமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டு அதற்கு பிறகு அவர் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருந்தார். அவரது பாதுகாப்பு முற்றுமுழுதாக விலக்கிக் கொள்ளப்பட்டது என்ற விடயத்தை இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். அவருக்கு தான் அப்போது உண்மையில் அதிகமான ஆபத்து தமிழீழ விடுதலை புலிகள் மூலமாக இருந்ததாகவும், காரணம் நாட்டில் யுத்தத்தை ஒழித்தவர் என்ற அடிப்படையில் அவருக்குத்தான் பாதுகாப்பு அதிகமாக இருந்திருக்க வேண்டும். அவரது பாதுகாப்பை இல்லாமல் ஆக்கியவர்கள் இப்பொழுது தங்களது பாதுகாப்புக்காக உரிமை கோரி இப்பொழுது அழுது கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகள் இப்பொழுது எழுப்பப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இது இப்போது மாறி நடந்திருக்கிறதாக ஒரு விடயம் அமைந்திருக்கிறது. இந்த கர்மா is boomerang என்று சொல்வார்கள், அப்படி நடந்த ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. அந்த போர் முடிவுற்றவுடன் கூட அப்போதைய இராணுவ மன்னிக்கவும், அப்போதைய பாதுகாப்பு செயலாளராக இருந்தவர் gotabaya rajapaksa இராணுவ தளபதி சரத் பொன்சேகாவுக்கு புகழாரம் சூட்டியிருந்தார். புலிகள் அவர்களை இலக்கும் வைத்திருந்தார்கள். இரண்டு பேரை, கோட்டாபய ராஜபக்சவையும் இலக்கு வைத்ததாக சொல்லப்பட்டது, சரத் பொன்சேகா இலக்கு வைக்கப்பட்டது, அனைவரும் அறிந்தது. ஆனால் இதிலே அவரது பதக்கங்கள் பட்டங்கள் பறிக்கப்பட்ட ஒரு சாதாரண பிரஜையாகத்தான் இப்போது இருக்கிறார். இப்போதும் அவருக்கு விசேட பாதுகாப்பு எதுவும் கிடையாது. சரத் பொன்சேகா இதுவரை கூறியதும் கிடையாது. ஆனால் மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போனவுடன் தான் அவர் சார்ந்தவர்கள் இப்பொழுது ஒரே அடியாக அவருக்கான பாதுகாப்பு வேண்டும், இந்த அரசாங்கம் பழிவாங்குகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விடயத்தை பொறுத்தவரையில் இந்த அரசாங்கம் எடுத்திருக்கின்ற நடவடிக்கை பல்வேறு இடங்களில் பாராட்டப்படுகிறது. மிக துணிச்சலான நடவடிக்கை. இத்தனை காலமும் பல பேர் அவருக்கு பாதுகாவலாக தான் இருந்திருக்கின்றார்கள். இறுதியாக இருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூட அவருக்கு பாதுகாப்பாக தான் இருந்திருக்கின்றார்கள். மாறாக இந்த அரசாங்கம் தான் துணிச்சலாக ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்று சொல்லி குறிப்பிடுகிறார்கள். இதுபோல மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவாக இப்போது குரல் எழுப்புபவர்களை நீங்கள் அவதானித்துக் கொண்டிருக்க வேண்டும். இந்த அரசாங்கம் மீது வேறு வேறு விமர்சனங்கள் இருக்கின்றன. கடன் வாங்க மாட்டோம் என்று குறிப்பிட்டு கடன் வாங்கியது, கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை இன்னும் சரியான முறையில் செயற்படுத்தாதது, எம் மக்களது பிரச்சனைகளை பற்றிய சரியான தீர்வுகளை வழங்காதது என்று பல்வேறு விடயங்கள் இருந்தாலும் இந்த விடயத்தில் இந்த அரசாங்கம் எடுத்திருக்கின்ற நடவடிக்கை துணிச்சலான ஒன்று, பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. அதை வெளியில் இது தொடர வேண்டும். இடைநடுவே தனியே ஒரு கண்காட்சிக்கு மட்டும் இப்படி இல்லாவிட்டால் இதை சரியான முறையில் கொண்டு செல்ல வேண்டும். இது அரசியல் நடவடிக்கையாக இல்லாமல் மாறாக நீதித்துறையின் சுயாதீனமான நடவடிக்கையாக தொடர்வதற்கு இடமளிக்க வேண்டும் என்பதுதான் நாங்கள் இப்பொழுது சொல்கின்ற மிக முக்கியமான விடயம். இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இன்றைய நாளில் இடம்பெற்ற இன்னும் ஒரு முக்கியமான விடயமாக இந்த அதானி குழுமம் எடுத்து வந்த நடவடிக்கைகளை பொறுத்தவரையில் அதானி குழுமம் நேற்றைய நாளில் ஒரு பதில் வழங்கி இருந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். குறிப்பாக நேற்று அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள், இந்த அமைச்சரவை பத்திரம் தங்களுடைய ஒப்பந்தத்தை ரத்து செய்யவில்லை என்று சொல்லி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள்.
இது இன்றைய நாளில் உத்தியோகபூர்வமாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜாதிசவினால் உறுதிப்படுத்தப்படுகிறது. அதானி குழுமத்துடனான ஒப்பந்தம் ரத்து செய்யப்படவில்லை என்று இந்த அமைச்சரவை குழுமத்தின் விடயங்களை பற்றி அறிவிக்கின்ற மாநாட்டில் இடம்பெற்ற வேளையில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஊடக அமைச்சராக இந்த விடயத்தை தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அரசாங்கத்தின் தகவலாக இந்த விடயம் வந்திருக்கிறது. எனவே இந்த இடத்திலே இது அதானி குழுமம் நேற்று நாளில் குறிப்பிட்ட விடயம் சரியானது என்று சொல்லி இப்பொழுது அறிவிக்கப்படுகிறது. அதுவேளை அமைச்சர் நலிந்த ஜாதிசவுக்கு இன்னொரு முக்கியமான பொறுப்பு ஒன்றைய நாளில் இருந்தது. அது ஒரு சமூக வலைத்தளத்தில் ஒரு காணொலி ஒன்று பரவிக்கொண்டிருக்கிறது. ஒரு வெளிநாட்டு சுற்றுலா பிரயாணி வெளியிட்ட ஒரு காணொலி மிக பரபரப்பாக இந்த அரசாங்கம் சுற்றுலாத்துறையை முடக்குகிறது என்ற அடிப்படையில் குற்றம் சுமத்தப்பட்டு ஒரு காணொலி ஒன்று வெளியாகிறது. முதல்ல அந்த காணொலியை பார்ப்போம்.
The police has stopped the music at Doctor's house. No music after 10 p.m. This is ridiculous. This new president going to f up the whole tourism industry. Like, there's hundreds of people here and no DJ.
இந்த காணொலி புதிய ஜனாதிபதி வந்த பிறகு இப்போது 10 மணிக்கு பிறகு இசை வழங்குவதையெல்லாம் நிறுத்திவிட்டார். இதனால் இப்போது இருக்கின்ற இந்த அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் மூலமாக சுற்றுலா பயணிகளுக்கு சிக்கல் இருக்கிறது. அவர்கள் நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் அங்கே மாத்தறையில் இடம்பெற்ற ஒரு நிகழ்ச்சி இது. அந்த ஒரு ஹோட்டலிலே இசை நிறுத்தப்பட்டு விட்டது. டிஜே 10 மணிக்கு பிறகு இல்லை என்று சொல்லி அறிவித்திருப்பதை பற்றி இந்த தகவல் வெளியாகி இருந்தது. இது உடனடியாக ஊடக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜாதிசவின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அவர் ஒரு விடயத்தை மிக தெளிவுபடுத்தியிருக்கிறார். குறிப்பாக இது பற்றி அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வமான அறிக்கையாக அரசாங்கம் இந்த நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்று சொல்லி, இது புதிய அரசாங்கத்தின் நடவடிக்கையும் இல்லை, மாறாக இலங்கையிலே உள்ள அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளக்கூடிய விடயம், எம் அனைவருக்கும் இந்த விடயம் தெரியும். திங்கள் முதல் வியாழக்கிழமை வரை இரவு 10 மணிக்கு பிறகு இசை நிகழ்ச்சிகளோ இல்லாவிட்டால் சத்தமான இசை ஒலிக்கப்படுவதோ எதுவும் இல்லை என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. இது ஒரு சில நாட்களுக்கு முதல் கொண்டு வரப்பட்ட நீதித்துறையின் விடயம். அதாவது இது புதிய அரசாங்கத்தின் விடயம் கிடையாது, மாறாக சுப்ரீம் கோர்ட் எடுத்திருந்த ஒரு இலங்கையின் உச்ச நீதிமன்றம் எடுத்திருந்த மிக முக்கியமான ஒரு முடிவு. இதையடுத்து இரவுகளில் எந்த விதமான ஒலி நிகழ்ச்சிகளும் நடத்தப்படக்கூடாது. காரணம், வார நாட்களின் அடிப்படையில் அடுத்த நாள் பாடசாலை மற்றும் அடுத்த நாள் அலுவலகங்கள் செல்வோர் ஆகியோருக்காக இரவு 10 மணிக்கு மேல் இப்படியான சத்தங்களை எழுப்ப முடியாது திங்கள் முதல் வியாழக்கிழமை வரை. வெள்ளி சனிக்கிழமைகளில் அதிகாலை 1 மணி வரை இந்த நிகழ்ச்சிகளை நடத்தலாம் என்றும், அதுபோல ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகாலை 12:30 வரை இப்படியான நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாகவும் இங்கே குறிப்பிடப்பட்டிருப்பதோடு, இது முன்னைய அரசாங்கத்தின் காலத்தில் இடம்பெற்ற நிகழ்வுகள் காரணமாக எடுக்கப்பட்ட முடிவே தவிர இந்த புதிய அரசாங்கத்துக்கும் இதற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்று தெளிவுபடுத்தி இருப்பதோடு, சுற்றுலாத்துறையை முன்னேற்றவும் சுற்றுலா பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் ஏற்ற வகையில் இயல்பான ஒரு திட்டத்தை சரியான முறையில் நடைமுறைப்படுத்தவும் எதிர்காலத்தில் மாற்றங்களை கொண்டு வரவும் இந்த அரசாங்கம் தயாராக இருக்கிறது. மற்றபடி இந்த அரசாங்கத்தின் மூலமாக சுற்றுலாத்துறைக்கு சிக்கலான எந்த ஒரு விடயமும் தங்களால் செயற்படுத்தப்பட மாட்டாது என்று சொல்லி மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார் அவர். எனவே இந்த விடயமும் இப்பொழுது மக்களின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. நேற்றைய நாளில் இடம்பெற்ற இரண்டு விடயங்கள். ஒன்று, நாடாளுமன்றத்தில் முதல் தடவையாக இடம்பெற்றதாக சொல்லப்பட்ட பொங்கல் விழா. இதிலே பல்வேறு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த அரசாங்கத்தினால் எடுக்கப்பட்ட நல்ல ஒரு நடவடிக்கையாக இருக்கிறது. குறிப்பாக அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த விடயத்தை இந்த நேற்றைய நாளில் நடத்தியிருந்தார்கள். ஒரு தைப்பொங்கல் விழாவாக நடத்தப்பட்ட ஒரு முற்கூட்டிய நிகழ்வாக நல்ல விடயம், ஒரு முன்கொண்டு செல்லக்கூடிய அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய ஒரு விடயம். இத்தனை காலமும் பல்வேறு விழாக்கள் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றாலும் பொங்கல் பொங்கி இடம்பெற்ற முதலாவது விழாவாக இருந்தது. தாமதமாக இருந்தால் 10 நாட்கள் தாமதமாக இருந்தாலும் கூட பொங்கல் விழா வந்து தமிழர்களின் அடையாளமாக ஒன்று நடைபெற்றிருப்பது பாராட்டுக்குரிய ஒன்று. அதேவேளையிலே நேற்றைய நாளில் வடக்கு கிழக்கு மற்றும் எதிர்க்கட்சி தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேற்றைய நாளில் ஒரு சந்திப்புரை நடத்தியிருந்தார்கள். வடபகுதி கடற்றொழிலாளர்களது பிரச்சனைகளை ஆராய்ந்து தீர்ப்பதற்கு ஒரு குழு அமைக்க தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டது. இதிலே தங்களது கட்சி பேதங்களை மறந்து முக்கியமான கட்சி தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்டது உண்மையில் பாராட்டக்கூடிய ஒன்றாக இருந்தது. எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல பேரும் இதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். அதுபோல தமிழ் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றாக சேர்ந்திருந்தார்கள். நல்லது. நான் பார்த்த வரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், மனோ கணேசன், செல்வம் அடைக்கலநாதன், ரிஷாத் பதியுதீன் மற்றும் குகதாசன், ரவிகரன் இவர்கள் அத்தனை பேரும் இதிலே கலந்து கொண்டிருந்தார்கள் என்பது சிறப்பு. அவர்கள் அத்தனை பேருமே இந்த விடயத்தில் ஒன்றுபட்டு செயற்படுவதற்கு இணங்கியிருந்தார்கள். குறிப்பாக வட பகுதி கடற்றொழிலாளர்கள் இப்பொழுது எதிர்நோக்கி வருகின்ற பிரச்சனைகள் குறித்து தாங்கள் அரசாங்கத்திடமும் இந்தியாவிடமும் பேசுவதற்கான விடயங்கள் இங்கே முன்வைக்கப்பட்டிருந்தன. இதிலே தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்க பிரதிநிதிகள், அதுபோல வடமாகாண கடற்றொழில் இணைய பிரதிநிதிகள் ஆகியோர் இந்த சந்திப்பில் வந்திருந்தார்கள். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றிருந்தது. இவர்கள் கடற்றொழிலாளர் இணையத்தின் பிரதிநிதிகள் 12 பேர், தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் முல்லைத்தீவு மற்றும் மன்னார் இணைப்பாளர்களும் நாடாளுமன்றத்துக்கு வருகை தந்திருந்தார்கள். இந்த கலந்துரையாடலில் சட்டவிரோத கடற்றொழில் செயற்பாடுகளில் ஈடுபடும் தென்னிலங்கை மீனவர்கள், உள்ளூர் மீனவர்களால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பாக பேசப்பட்டது. அத்தோடு அத்துமீறி எல்லை தாண்டி வரும் இந்திய இழுவை படகுகளின் இழுவை மடி தொழில்களால் வடபகுதியைச் சேர்ந்தவர்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு வரும் விடயம் குறித்தும் தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு வந்தது. நான் இந்த விடயங்கள் குறித்து முன்பு இருந்து இதை பற்றி தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்திருக்கிறேன். இது இலங்கை, குறிப்பாக வடபகுதியில் உள்ள மீனவர்களது கடல் வளங்களை முற்றுமுழுதாக அழித்து விடுகின்ற செயற்பாடு. அவர்களது எதிர்காலம் சூனியமாக்கப்படக்கூடிய ஆபத்து ஒன்று இருக்கிறது. இந்தியாவின் பாரிய இழுவைமடை படகுகளின் காரணமாக கடல் வளம் முற்றுமுழுதாக சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இதற்கான உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது ஒரு நல்ல விடயம். எதிர்க்கட்சியாக இருக்கின்ற அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஒன்றாக சென்றிருக்கிறார்கள். இதில் ஆளுங்கட்சி தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக வடக்கு பகுதியைச் சேர்ந்த உறுப்பினர்கள், வடக்கு கிழக்கு பகுதியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்க வேண்டும். அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதா என்பது குறித்து தெரியவில்லை. இல்லாவிட்டால் அழைப்பு விடுக்கப்பட்டாலும் தங்கள் ஆளுங்கட்சி தானே, தாங்கள் தனியாக இதை பார்த்துக் கொள்கிறோம் என்று இருந்தார்களோ தெரியவில்லை. இது கட்டாயமாக அவர்களும் சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டிய விடயம். இது குறித்து தொடர்ச்சியாக நாங்கள் வலியுறுத்த வேண்டும், வலியுறுத்துவோம் என்பதை ஞாபகப்படுத்துகிறேன். நேற்று என்னுடைய செய்தியில் இந்த இலத்திரனியல் அடையாள அட்டை திட்டம் பற்றி குறிப்பிட்ட வேளையில் இரண்டு விதமான கேள்விகள் வந்திருக்கின்றன. ஒன்று, உலகம் முழுவதும் இந்த இலத்திரனியல் அடையாள அட்டை புழக்கத்தில் வந்துவிட்டது, ஏன் இலங்கைக்கு மட்டும் இன்னும் கொண்டு வரவில்லை என்று.
இரண்டாவது இன்னும் ஒரு comment வந்திருந்தது. இந்த லத்திரனியல் அடையாள அட்டை இந்திய நிறுவனம் ஒன்றின் மூலமாக செயற்படுத்துவதற்கு அழுத்தம் ஒன்று கொடுக்கப்பட்டு இதிலே பல்வேறு தனிப்பட்ட அந்தரங்க விடயங்களும் தனிப்பட்ட மனிதர்களின் தனிப்பட்ட தரவுகளும் எடுக்கப்படுகின்றன. இது ஆபத்தானது, இதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டாம் என்று நேற்று அது பற்றி இடம்பெற்ற செயலமர்வை பற்றி இதனால் தான் தெளிவுபடுத்தி சொல்லியிருந்தேன். ஜனாதிபதி செயலகத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த லத்திரனியல் அடையாள அட்டை தொடர்பான இது தொடர்பான பிரச்சனைகள், அதுபோல இதை அறிமுகப்படுத்துவது தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஒன்று இலங்கை தொடர்பாடல் தொழில்நுட்ப முகவர் நிறுவனத்தில் நேற்றைய நாள் டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் தலைமையில் இடம்பெற்றது. அவர் ஒரு பொறியியலாளர். இதில் பல்வேறு விடயங்கள் இப்பொழுது சொல்லப்படுகின்றன. எவ்வாறு இதன் காரணமாக பாதிப்பு, சாதக தொடர்பான பல்வேறு விடயங்கள் பேசப்படுகின்றன. இதிலே டிஜிட்டல் திட்டத்தை இந்த NIC இல்லாவிட்டால் ENIC என்று சொல்லப்படும் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துவதில் இருக்கின்ற சிரமங்கள், அதுபோல இருக்கின்ற சவால்கள் போன்ற பல்வேறு விடயங்கள் பேசப்படுகின்றன. எனவே இனிவரும் காலத்தில் இது பற்றிய விடயங்கள் வெளிவரும். அதில் உள்ள பாதிப்புகள் குறித்து நாங்கள் ஆராய்வோம். அனுகூலங்கள் பற்றி எங்களுக்கு தெரியும். பல்வேறு அனுகூலங்கள் இதில் இருக்கின்றன என்பது உண்மை. இலகுவாக அனைத்து செயற்பாடுகளையும் கொண்டு செல்லக்கூடிய ஒரு நடைமுறை இதில் இருக்கின்றது. ஆனால் பாதிப்புகள் என்னென்ன இருக்கின்றன என்று அறிந்து கொள்ளதான் அதுக்கு பிறகு நாங்கள் ஆதரவு தெரிவிப்பதா இல்லையா அந்த விடயங்கள் பற்றி நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். அவதானித்திருப்போம், இது பற்றிய விடயங்களை பார்த்திருப்போம் நாங்கள். அதேவேளையில் இன்னும் ஒரு தகவல் இன்றைய நாளில் கிடைத்திருந்தது. சட்டமா அதிபர் திணைக்களத்தில் இப்பொழுது மிகப்பெரிய வெற்றிடம் ஒன்று இருப்பதாக சொல்லப்படுது. 600 பேருக்கு மேற்பட்ட வெற்றிடங்கள் நிரப்பப்படவில்லை. அதில் அதுக்கான காரணமான விடயங்களில் ஒன்றாக சொல்லப்படுகிறது, இலங்கை சட்டமாதிபர் திணைக்களத்திலிருந்து திறமையான அதிகாரிகள் குழு ஒன்று நாட்டை விட்டு வெளியேறி இருப்பதாக, இது உடனடியாக இப்போதல்ல, அண்மை காலமாக நாட்டை விட்டு வெளியேறி இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அதிலே சிறப்பு தேர்ச்சி கொண்ட சிறப்பு திறன் கொண்ட அதிகாரிகள் குறைவாக இருப்பதாகவும், வரையறுக்கப்பட்ட குழுக்கள் அதிக எண்ணிக்கையிலான கோப்புகளை சமாளிப்பதில் சிக்கல் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஒரு அதிகாரியிடம் மட்டும் 200-300க்கும் மேற்பட்ட கோப்புகள் இருப்பதன் காரணமாக விசாரணைகளில் தாமதம் ஏற்படுவதாக இதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. நீதித்துறை அமைச்சரிடம் இப்போது இந்த விடயம் கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது. நீதி அமைச்சர் அது பற்றிய விடயங்களில் கவனம் செலுத்துவதாக சொல்லியிருக்கின்றார். அரசாங்கம் இதற்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தருவதாக குறிப்பிடுகின்றார். திணைக்களத்தின் பேச்சாளர் இதை பற்றி உறுதிப்படுத்துகின்றார். இப்போது நாங்கள் இறுதியாக யாழ்ப்பாணத்தில் தொடர்ந்து வரும் பல்கலைக்கழக மாணவர்களது போராட்டம் பற்றி பார்க்கலாம். இந்த நாளில் இரண்டாவது நாளாக உண்ணாவிரத போராட்டம் தொடர்கிறது. நேற்றைய நாளில் இது பற்றிய விடயத்தை அவர்கள் தெளிவுபடுத்தியிருந்தார்கள். குறிப்பாக இந்த உண்ணாவிரத போராட்டம் மூலமாக அவர்கள் வலியுறுத்துகின்ற விடயம், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் 9 பேருக்கு விதிக்கப்பட்டுள்ள வகுப்பு தடைகளை உடனடியாக நீக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் இதர கோரிக்கைகளை முன்வைத்து அவர்கள் மாணவ ஒன்றிய பிரதிநிதிகள் இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றார்கள். பல்கலைக்கழக முந்தலில் இன்றைய நாளில் இரண்டாவது நாளாக இடம்பெற்ற உண்ணாவிரத போராட்ட காட்சிகளை தான் நீங்கள் இப்பொழுது பார்க்கின்றீர்கள். இது பற்றிய நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்கப்பட வேண்டும். கல்வி சமூகமும் அதுபோல பல்கலைக்கழகமும் உடனடியாக இது பற்றிய நடவடிக்கைகள் ஒன்று இல்லை, இது இப்படித்தான் தொடரப்போகிறது இந்த தண்டனை என்று குறிப்பிட்டு உடனடியாக இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து வகுப்புகளை மீண்டும் ஆரம்பிப்பது, இல்லாவிட்டால் அவர்களது நியாயமான கோரிக்கைகளை செவிமடுத்து அந்த தண்டனைகளை உடனடியாக இடைநிறுத்துவது, இல்லாவிட்டால் தண்டனைகளிலிருந்து நிவர்த்தி செய்து கொள்வது போன்ற இரண்டு விடயங்களில் ஒன்று உடனடியாக எடுக்கப்பட வேண்டும். காரணம், இப்படியே நீடிப்பது உண்மையில் கல்வித்துறையை பொறுத்தவரையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனையான விடயமாக இருக்கும். அதுபோல மாணவர்களது கல்வியும் இடுபறியின் நிலையில் இருந்து கொண்டிருக்கும். எனவே அந்த விடயம் அவதானிக்கப்பட வேண்டிய ஒன்று, உடனடியாக செயற்படுத்த வேண்டிய ஒன்று. அதை பற்றியும் இங்கே வலியுறுத்தி வைக்கிறோம். அவைதான் இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகள்.
இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். குறிப்பாக நாளைய தினம் 4 பணைய கைதிகள் விடுவிக்கப்பட போகின்றார்கள் பலஸ்தீன ஹமாஸ் போராளிகளால். ஹமாஸ் இயக்கத்தினர் அவர்களது 4 பணைய கைதிகளின் பெயர்களை இன்றைய நாளில் அறிவிக்கும் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. இதிலே பெண்களும் பொதுமக்களும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக விடுவிக்கப்படக்கூடிய ஏனைய 26 பணைய கைதிகள் தொடர்பான விவரங்களும், அதுபோல முதலாவது பரிமாற்றத்தின் போது இந்த 3 பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டதோடு 90 பலஸ்தீன அகதிகள் விடுவிக்கப்பட்டார்கள். நாளைய தினம் இரண்டாவது முறையாக இந்த கைதிகளின் பரிமாற்றம் இடம்பெறப் போகிறது. ஹமாஸ் தான் கைப்பற்றி வைத்திருக்கின்ற இஸ்ரேலிய பணைய கைதிகள் 4 பேரை விடுவிக்கும். அதே போல 180 பலஸ்தீன கைதிகள் நாளைய தினம் விடுவிக்கப்பட போகிறார்கள். பலஸ்தீன கைதிகள் 1000 பேர் இருக்கின்றார்கள் இஸ்ரேலின் கைகளில். அதுபோல ஹமாஸ் போராளிகள் தாங்கள் கைப்பற்றி வைத்திருக்கின்ற 33 பேரில் 3 பேரை விடுதலை செய்து விட்டார்கள். ஏனைய 30 பேர் இப்பொழுது இருக்கின்றார்கள். அதில் 4 பேர் நாளைய தினம் விடுவிக்கப்படுவார்கள். இவை பற்றிய விவரங்களையும் அவதானித்திருப்போம். நாளைய தினம் அது பற்றிய விடயங்களையும் கொண்டு வருகிறேன். இந்த நாளில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் கேள்விகள் இந்த செய்திகளின் தரத்தையும் அதிகரிக்கும், அதுபோல எங்களுடைய தேடலையும் அதிகரிக்கும். மீண்டும் சந்திப்போம்.